திருத்தணியில் அரசு பள்ளியில் ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் தேர்ச்சி விகிதம் குறைந்திருந்ததால் ஆசிரியர்களை கடுமையாக கண்டித்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வினோத்குமார், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற தமிழக அரசின் திட்டத்தின் கீழ் வந்து இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் வந்து திருத்தணி அரசு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் தோல்வி அடைந்து மறுதேர்வு எழுதுவதற்காக அரசின் திட்டத்தின் மூலமாக வந்து அவர்களுக்கு வந்து பாடங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு வகுப்புகள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் வந்து நடத்தப்படும் இந்த வகுப்புகளில் வந்து திடீரென்று மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வுகளுக்கு வந்து இந்த பள்ளி மாணவர்களிடம் வந்து தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களிடம் வந்து தேர்ச்சி விகிதம் ஏன் குறைந்தது என்ற இதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் வந்து விசாரித்து கொண்டு மாணவர்களிடம் விசாரித்தார். மேலும் வந்து அந்த பள்ளியில் இருக்க ஆசிரியர்களிடமும் வந்து அழைத்து என்ன எதனால் வந்து தமிழ் பாடம் மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் போன்ற அனைத்து பாடங்களிலும் வந்து அதிக அளவு தேர்ச்சி விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது, எதனால் என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் வந்து ஆசிரியர்களாக இருக்குவதற்கு தகுதியே இல்லாதவர்கள் என்று கடுமையாக ஆசிரியர்களை வந்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் திட்டி தீர்த்தார். மேலும் வந்து இதனை தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஒரு மாணவ சமுதாயத்தையே நீங்கள் வந்து அழித்து விட்டீர்கள் என்று மாவட்ட ஆட்சியர் பிரதாப் திட்டி தீர்த்தார். மேலும் இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர் பாலசுப்ரமணியம், தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியத்தை உங்களை ஏன் பணியிடம் நீக்கம் செய்யக்கூடாது என்று அந்த தலைமை ஆசிரியரை வந்து கடுமையாக திட்டினார். மேலும் ஒரு புள்ளி விவரம் கூட இல்லை, இந்த பள்ளியில் எத்தனை மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளனர், எதனால் தோல்வி அடைகிறார்கள், எதனால் தேர்ச்சி விகிதம் குறைவாக வருகிறது என்று இந்த ஒரு அடிப்படை ஒரு எந்த ஒரு விஷயமும் உங்களிடம் வந்து புள்ளி விவரங்கள் இல்லை, எதனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஆசிரியராக பணிபுரிகிறீர்கள் என்று அனைத்து ஆசிரியர்களையும் அழைத்து பயங்கரமான முறையில் வந்து அவர்களை திட்டி தீர்த்தார். மேலும் வந்து தேர்ச்சி விகிதம் தொடர்ந்து இல்லாமல் இருப்பதற்கு இதை ஏன் கண்காணிக்கவில்லை என்று மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளையும் வந்து இந்த ஆய்வில் உடன் வந்தவர்களை அழைத்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் திட்டினார். மேலும் இதனை தொடர்ந்து வந்து இந்த பள்ளியில் வந்து தொடர்ந்து இதே போல் வந்து தேர்ச்சி விகிதம் இல்லாமல் இருக்கக்கூடாது, இதற்கான முன் நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த ஆய்வில் வந்து திருத்தணி நகராட்சியில் வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து அங்கு ஆய்வுக்கு சென்றார். அந்த ஆய்வில் வந்து அங்கு 11ஆம் வகுப்புக்கான அட்மிஷன்ஸ், அந்த புதிய மாணவர்கள் சேர்க்கைக்கான அட்மிஷன்ஸ் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அட்மிஷனை வந்து அங்கு ஆய்வு செய்த வந்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் வந்து அப்போது ஆய்வு செய்யும் போது அங்கு வரிசையில் நின்று கொண்டிருந்த ஒரு மாணவியின் தாயார் வந்து இந்த பள்ளியில் வந்து அப்ளிகேஷனுக்கு ரூபாய் 50 வந்து ரூபாய் கூடுதலாக வாங்குகிறார்கள், எதற்காக இந்த 50 ரூபாய் வாங்குகிறார்கள், நாங்கள் ஏழைகள், இந்த 50 ரூபாய் வாங்குவதற்கான எந்த ஒரு கட்டணமும் அடிப்படையும் வந்து எங்களிடம் வந்து ஒரு நோட்டீஸ் கூட எங்களுக்கு கொடுப்பதில்லை, 50 ரூபாய் வாங்கப்படுவதற்கான காரணங்களும் எங்களுக்கு தெரிவிப்பதில்லை, ஒரு அப்ளிகேஷனுக்காக 50 ரூபாய் இவர்கள் வந்து வசூலிக்கிறார்கள், இது ஏன் என்று எங்களுக்கு அவர்கள் தெரியப்படுத்துவதும் இல்லை, இதற்கான ரசீதும் எங்களுக்கு வழங்குவதில்லை, இந்த பள்ளியில் வந்து தொடர்ச்சியாக வந்து கழிப்பறையும் சரியில்லை, குடித நீரும் சரியில்லை, இதை எதையும் வந்து இந்த பள்ளி நிர்வாகம் சரி செய்வதே இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் முன்பு வந்து அந்த மாணவியின் தாயார் வந்து சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அந்த ஆய்வில் வந்து திருவள்ளூர் மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளையும் பள்ளியின் தலைமை ஆசிரியரையும் அழைத்து, மேலும் வந்து உடனடியாக இந்த திருத்தணி நகராட்சி ஆணையரையும் அழைத்து இந்த பள்ளியில் வந்து கழிப்பறை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும், பள்ளியில் வந்து மாணவர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பில் வந்து குடிநீர் வசதியும் உடனடியாக செய்ய வேண்டும், இதை உடனடியாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் மாவட்ட ஆட்சியர் பிரதாப். இதனைத் தொடர்ந்து வந்து இந்த ஆய்வின் போது மாணவிகளிடம் வந்து தொடர்ந்து தேர்ச்சி விகிதம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் சிறப்பு வகுப்புகளில் இருந்தவர்களிடம் வந்து ஆய்வு செய்து கொண்டிருந்தார். அப்போது திமுகவை சேர்ந்த நெசவாளர் அணியை சேர்ந்த ஒருத்தர் அவர் வந்து கட்டட ஒப்பந்ததாரராக, அரசு ஒப்பந்ததாரராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு மாவட்ட அளவில் வந்து திமுக பொறுப்பில் இருக்கார். இவரும் வந்து இந்த ஆய்வில் வந்து மாவட்ட ஆட்சியருடன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அழைத்து வந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை எழுந்துள்ளது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்குமார்.